பொங்கல் அன்னைக்கு இந்த 4 பொருட்களை மட்டும் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறிடும். விதியை மாற்றும் அந்த ஆன்மீக ரகசியம் என்ன? இதோ. வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும். இது வெறும் வார்த்தை ஜாலம் அல்ல. நம் முன்னோர்கள் நமக்குச் சொல்லிச் சென்ற வாழ்வியல் தத்துவம். விவசாயத்திற்கு உயிரூட்டும் சூரிய பகவானுக்கும் நமக்கு உழைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி சொல்லும் உன்னதமான நாள்தான் இந்த தைப்பொங்கல். பொதுவாகவே ஒரு பண்டிகை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு சின்ன விஷயமும் நம் எதிர்காலத்தையே தீர்மானிக்கும் சக்தி கொண்டது. குறிப்பாக சுப நாட்களில் தானம் செய்வது புண்ணியத்தை சேர்க்கும் என்று சொல்வார்கள். ஆனால் தானம் என்பது சும்மா எதையாவது தூக்கி கொடுப்பது இல்லை. எதை கொடுக்கிறோம், எப்போது கொடுக்கிறோம் என்பதில்தான் சூட்சுமமே இருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை அன்று தெரியாமல் கூட நீங்கள் செய்யக்கூடாத சில தானங்களைப் பற்றித்தான் இன்று பார்க்கப் போகிறோம். ஏன்னா தவறான தானம் புண்ணியத்திற்கு பதிலாக பாவத்தையும் குடும்பத்தில் குழப்பத்தையும் உண்டு பண்ணிவிடும். அப்படி எந்தெந்த பொருட்களை நாம் தவிர்க்க வேண்டும்? முதலாவதாக எண்ணெய். பொங்கல் திருநாளில் மறந்தும் கூட யாருக்கும் எண்ணெயை தானமாக கொடுக்காதீர்கள். ஜோதிட சாஸ்திரப்படி சுபதினங்களில் எண்ணெய் தானம் செய்வது சனி பகவானின் எதிர்மறை விளைவுகளை அதிகரிக்கும். இது உங்கள் வீட்டில் ஆரோக்கிய குறைபாட்டையும் உறவுகளுக்குள் தேவையில்லாத வாக்குவாதங்களையும் விரிசலையும் உண்டாக்கும். அதனால் ஜாக்கிரதை. இரண்டாவதாக இரும்புப் பொருட்கள். பண்டிகை காலங்களில் பாத்திரங்கள் வாங்குவோம். ஆனால் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்று யாருக்கும் தானமாக கொடுக்காதீர்கள். இரும்பு என்பது கடினமான உலோகம். இதை தானம் செய்தால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகளும் சண்டைகளும் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. மூன்றாவதாக ரொம்ப முக்கியமான விஷயம். பண்டிகை வந்துவிட்டது, வீட்டை சுத்தம் செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு பழைய துணிகளையோ கிழிந்த ஆடைகளையோ இல்லை நீங்கள் பயன்படுத்திய பொருட்களையோ அன்று தானம் கொடுக்காதீர்கள். தானம் என்பது ஒரு கௌரவம், குப்பையைத் தள்ளும் விஷயம் இல்லை. இப்படி செய்தால் அது சனி பகவானை கோபப்படுத்தி வாழ்க்கையில் எதிர்பாராத கஷ்டங்களை கொண்டு வரும். நான்காவதாக அரிசி. அன்னதானம் செய்வது நல்லதுதானே என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த வருடப் பொங்கல் ஏகாதசி திதியில் வருகிறது. ஏகாதசி அன்று அரிசியை தானம் செய்வது சாஸ்திரப்படி சிறப்பானது இல்லை. அப்படி செய்தால் அன்று நீங்கள் பண்ணும் பூஜையின் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். அப்போ எதைத்தான் தானம் செய்வது என்று யோசிக்கிறீர்களா? வெல்லம், எள், நெய், செம்பு பாத்திரங்கள், இல்லையென்றால் புத்தம் புது ஆடைகளை தானமாகக் கொடுங்கள். இது உங்கள் முன்னோர்களின் ஆசியையும் வற்றாத செல்வத்தையும் உங்கள் இல்லத்திற்கு கொண்டு வரும். இந்த சின்ன மாற்றங்களைச் செய்து இந்த தைப்பொங்கலை கொண்டாடிப் பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியால் தித்திக்கும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். ஓம் நமசிவாய.